தமிழ்நாட்டை சீரழிச்சுட்டு சுயமரியாதை எங்கேயோ போச்சு. சுயமரியாதை எனக்கு பார்க்கத்த ஒண்ணு சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல.
என் மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு நான் வந்து தகுந்த பதிலடி கொடுத்து வருகிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு மேம்.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இதுதான் அவர் அந்த ஸ்டேஜ்ல பேசின ஒரே ஒரு உண்மை. தப்பி தவறி சில சமயம் உண்மையை பேசுறாரு. இதுதான் தமிழ்நாட்டுல இவங்களோட கொடுங்கோல் ஆட்சி. மாரிதாஸ் அவர்களை ஏன் அரெஸ்ட் பண்றீங்க? ஒரு ஒரு நாள் திரு எடப்பாடியார் சொல்றார், ஒரு நாளைக்கு வெறும் திருச்சி காவேரி மண்ணுல ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய்க்கு மண்ணள்ளப்படுதுன்னு. எங்க எல்லாரோட 1.5 மாசம் சம்பளம், எம்எல்ஏ எம்பிக்களோட 1.5 மாசம் சம்பளம் 1.5 கோடி ரூபாய். இந்த 1.5 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல இருக்க கோவில்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? சோ இன்னைக்கு இது தமிழ்நாடா ஸ்டாலின் நாடா எனக்கு புரியல.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த பிரியாஸ்ரீ மேம் அவர்கள் தான். மேம் வணக்கம். மேம் நேற்றுக்கு வந்து சுயமரியாதை நூற்றாண்டு விழா வந்து கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
வணக்கம்.
அது ஸ்டாலின் அவர்களாகட்டும், திருமாவளவன், வீரமணி மற்றும் பல எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஸ்டாலின் அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் சுயமரியாதை நூற்றாண்டு விழாவில்?
பல காமெடிகள்ல இதுவும் ஒரு காமெடி. ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே அப்படின்னு தமிழக மக்கள் தட்டி வீழ்த்து எழுந்திருக்காங்க இந்த கரூர் சம்பவத்துல. இந்த டுபாக்கூர் மழுப்பல்கள் கட்சி இருக்கே திமுக, அவங்களோட 4.5 வருஷம் கொடுங்கோல் ஆட்சி. 4.5 வருஷத்துல வெறும் ரொம்ப சிம்பிளான பட்ஜெட் 4.5 லட்சம் கோடியில தமிழ்நாட்டை சீரழிச்சுட்டு சுயமரியாதை எங்கேயோ போச்சு. சுயமரியாதை எனக்கு பார்க்கத்த ஒண்ணு சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. சுயமரியாதை நல்லா போட்டோ ஷூட் பண்றதுலயும் ஒரு ஸ்கீம் போட்டு அதுக்கு பேர் சூட்டுறதுலயும் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. எடப்பாடியார் கூட சொன்னாரு, இவங்களை அடிச்சுக்கவே முடியாது, திட்டங்களா தீட்டி அதுக்கு ஒரு பேர் வைக்கிறதுல சூப்பருங்க, நம்ம வேணா போய் அவங்க கிட்ட ட்ரைனிங் எடுத்துவோம். அந்த மாதிரி இந்த சுயமரியாதை கூட்டம்னு ஒண்ணு வச்சுட்டு நூற்றாண்டு விழான்னு வச்சுட்டு அது அவர் பேசுறத பார்த்தோம்னா என்னது, திமுகவை சில பேருக்கு பிடிக்காது, திமுகவை பிடிக்காதவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தர் படிக்கிறது, ஒரு குழந்தை படிக்கிறது பிடிக்காதா? நான் கேக்குறேன், நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே நீங்க ஒடுக்கப்பட்ட அந்த சமுதாயத்திலேருந்து அந்த அரசு பள்ளிகளுக்கு போன மாணவர்களுக்கு என்னையா பண்ணீங்க? இந்த 4.5 வருஷம் 200 அரசு பள்ளிகளை மூடிட்டீங்க. இவ்வளோ கேவலமான எவ்வளோ மருந்தியல் கல்லூரிகள் நீங்க தொடங்கினீங்க இந்த 4.5 வருஷத்துல? 4.5 வருஷம் முன்னாடி 60 மருந்தியல் கல்லூரிகள், இன்னுமே அந்த 60 தான். 4-5 கல்லூரிகள்ல வெறும் 2 ஆசிரியர் 3 ஆசிரியர் தான். எப்படி படிக்குங்க அந்த பிள்ளைங்க? நான் கேக்குறேன். இதே தனியார் பள்ளிகள் பாருங்க, தனியார் மருந்தியல் பள்ளிகள் 100 இருந்தது, இந்த 4 வருஷத்துல 110 இருக்கு. 10 புதுசா வந்திருக்கு. அப்ப மாணவர்கள் இல்ல, மாணவர்கள் சேர்க்கை இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்க ஆட்சி அதிகாரம் சரியில்லை. எந்த ஒரு துறை எடுத்துப்போமே, எல்லாமே ஓட்ட. எந்த அமைச்சர்களுக்கும் அந்த துறையை நிர்வாகம் பண்ற அந்த கேப்பபிலிட்டி இல்ல. எந்த இதுல வேற தமிழகத்தில் கல்வியில் சிறந்த Tamilnadu, கல்வியில் சரிந்து சீரழிந்த Tamilnadu, அந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்ட நிலைமையில தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸையும் மாணவர்களையும் கொண்டு வந்துட்டு திமுகவை பிடிக்காதவங்களை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து படிக்க பிடிக்காதுன்னு பேசுறாரு இன்னைக்கு. இதுல வேற சில பேருக்கு தமிழர்கள் பிடிக்காது, Tamilnadu பிடிக்காது, தமிழகம் தலை நிமிர்வது பிடிக்காது. அவரை பார்த்தே சொல்லிக்கிறாருன்னு சிரிப்பா வந்துச்சு. அதாவது Tamilnadu இன்னைக்கு தமிழ் மொழிக்கு என்னையா பண்ணீங்க நீங்க 4.5 வருஷம்? வெறும் தமிழ் தமிழ் தமிழ்னு பேப்பர்லயும் போஸ்டர்லயும் ஒட்டுறதை தவிர தமிழனுக்கு என்ன பண்ணீங்க? நீங்க ஆட்சிக்கு வந்தா தமிழனுக்கு 70% வேலை கொடுப்பேன் அப்படின்னு ஒரு எலெக்ஷன் இது கொடுத்தீங்கல்ல, என்ன ஆச்சு அது? இன்னைக்கு அங்க தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? சோ தமிழ் எங்க போச்சு? தமிழ் எங்க போனா? Tamilnadu சில பேருக்கு பிடிக்காது. அதாவது மத்திய அரசு மாநில அரசுக்கு எவ்வளவோ கொடுக்கணும்னு சொல்லி இப்ப கூட 30,000 கோடிக்கு ஷிப் பில்டிங் கப்பல் துறைக்கு ஒதுக்கி இருக்காங்க. அதாவது India முழுக்க திரு நரேந்திர Modi ஜி அவர்களோட பட்ஜெட் கப்பல் துறைக்கு 70,000 கோடி. Note the point, India முழுக்க 70,000 கோடி. அந்த 70,000 கோடியில 30,000 கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்குன்னா இது மாநில, இது வந்து மத்திய அரசு மாநில அரசு வஞ்சிக்குதா? மத்திய அரசு மாநில அரசு விரும்புது. அதனால்தான் கிட்டத்தட்ட பாதி ஒதுக்கி இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. அடுத்து இ டிரைவ், இ பஸ்ன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அந்த இ டிரைவ் ஸ்கீமே வேண்டான்னு ஃபுல்லா நசுக்கிட்டீங்களே. தமிழ்நாட்டுக்கு 1000 மேல எலக்ட்ரிக் பஸ் கொடுக்குறேன்னாங்க. அதுதான் இவர் திரு சிவசங்கரன் அவர்கள் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் வேண்டான்னு ஒதுக்கிட்டு இங்க வெறும் ஒரு 100 பஸ், வெறும் ஒரு 100 பஸ், அதுவும் தனியார் நிறுவனமான அசோக் லைலாண்டோட ஒரு கையொப்பம் போட்டு அந்த 100 பஸ் இது பண்றாங்க. அப்போ தமிழகத்தை அழிக்க வந்து தமிழகத்தை தனியார் மயம் பண்ண வந்த ஒரே ஆட்சி இந்த திமுகவின் துரோக மாடல் ஆட்சி. சோ இவ்வளோ பண்ணிட்டு தமிழ்நாடை தலை குனிய வைக்க மாட்டோம். Tamilnadu தலை நிமிர்வது சில பேருக்கு பிடிக்காது. இன்னைக்கு இந்த கரூர் சம்பவத்தினால, இந்த கரூர்ல நடத்தப்பட்ட இதனால இன்னைக்கு Tamilnadu உலகம் முழுக்க தலை குனிஞ்சிருச்சு. India வுக்கு மட்டும் இல்ல, உலகம் முழுக்க சீனாலேருந்துல அரசு அதிகாரிகள் தமிழ்நாட்டுக்கு தகவல் கொடுக்குறாங்க. சோ இன்னைக்கு தமிழ்நாடோட நிலைமைய உலகம் முழுக்க சந்தி சிரிக்க வச்சுட்டு தமிழ்நாடை தலை குனிய வைக்க மாட்டோம்னு இதெல்லாம் இந்த இந்த இவங்களோட ஒரு காமெடி ஆட்சிக்கு, கோமாளி ஆட்சிக்கு, இந்த டுபாக்கூர் ஆட்சிக்கு தமிழக மக்கள் 2026 பதில் சொல்லியே தீரணும். இன்னைக்கு நம்ம தவெக மேல திரு Vijay அவர்கள் ஏன் வராங்க, தவெக ஏன் வருது, மக்கள் யோசிச்சு பார்க்கணும். மக்களுக்கு திமுக வந்து வெறுத்து போச்சு, சலிச்சு போச்சு. இவங்க பண்ற இந்த டுபாக்கூர் தனம் மக்களுக்கு சலிச்சு போச்சு. 4.5 வருஷம் தமிழக மக்கள் கொடூரமா பலாத்காரம் செய்யப்பட்டாங்க. தினம் நியூஸ பார்த்தா எவ்வளோ rape case, abuse case, drug case, கொலைகள், ஆணவ கொலைகள் எவ்வளோ, அதாவது நீதி சீர்குலைஞ்சு போச்சு. நீதிய மக்கள் மேல ஏவி விடுற ஆட்சி இந்த திமுகவின் துரோக மாடல் ஆட்சி. அன்னைக்கு நம்ம தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல பார்த்தோம். இப்ப ஹைகோர்ட்ல 2 நாள் முன்னாடி இவங்க தவெக கேஸ் வந்தபோது நீதியை எப்படி திருப்பி விட்டாங்க தவெக மேலன்னு நம்ம பார்த்தோம். சோ இன்னைக்கு இது தமிழ்நாடா ஸ்டாலின் நாடா எனக்கு புரியல. அதாவது இன்னைக்கு தமிழகத்துல இந்த ஒரே ஒரு வாரிசுக்காக 8 கோடி மக்கள் பலியாகி இருக்காங்க. சோ இன்னைக்கு 8 கோடி மக்களை பலியாக்கிட்டு இவங்க பண்ற இது மக்களுக்கு வெறுத்து போச்சு. மக்கள் ஒரு மாற்றத்தை தேடுறாங்க. இன்னைக்கு திரு Vijay அவர்கள் அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன்னு ஒரு நம்பிக்கை கொண்டு வந்ததுனால அந்த ஒரு நம்பிக்கையின் சின்னமா திரு Vijay அவர்களை பார்த்து மக்கள் அவரை நோக்கி போறாங்களே தவிர இன்னைக்கு Vijay அவர்களுக்காக ஓட்டு இல்லை, தாவேக்காக ஓட்டு இல்லை. இன்னைக்கு தவெகவுக்கு வர மொத்த ஓட்டு பேங்க்குமே it is anti DMK bank. அதாவது திமுகக்கான எதிர்மறை வாக்குகள் தான் அங்க போகுது. மக்கள் அந்த அளவுக்கு ஒரு வெறுப்புல போயிட்டாங்க. அந்த கேப்பை Vijay அவர்கள் ஃபில் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். நம்ம இப்ப Vijay அவர்கள் நியூஸ்ல இப்ப 4 நாளா பரபரப்பா போயிட்டு இருக்கு. அந்த நியூஸ்லயே பார்த்தோம்னா எந்த இடத்துலயும் நீங்க பாருங்க, Vijay அவர்கள் ஆதரவாளர்கள் எல்லாருமே கமெண்ட்ஸ்ல போடுறது அவங்க திமுக இப்படி பண்ணாங்கல்ல, திமுக ஏன் இதை சொல்ல. சோ இதுல இருந்தே தெரியுது Vijay அவர்கள் ஆதரவாளர்கள்லாம் ஆன்டி DMK. அவங்க வந்து ஏன் Vijay ஆதரிக்கிறாங்க? Vijay ஆதரிக்கிறதுக்காக Vijay ஆதரிக்கல, அவங்க திமுகவை அவ்வளோ வெறுக்கிறாங்க. அந்த வெறுப்பு முழுக்க இங்க ஆதரவா மாறிடுச்சு.
அதை தான் இன்னைக்கு பாக்குறோம்.
மேம், இப்போ இருந்தாலுமே அந்த ஸ்டேஜில் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது என் மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு நான் வந்து தகுந்த பதிலடி கொடுத்து வருகிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு மேம்.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இதுதான் அவர் அந்த ஸ்டேஜ்ல பேசின ஒரே ஒரு உண்மை. தப்பி தவறி சில சமயம் உண்மையை பேசுறாரு. உங்களை தவிர ஆட்சியே இருக்கக்கூடாதா? கட்சியே இருக்கக்கூடாதா? தமிழகம் ஜனநாயகம். எந்த கட்சி வந்து வரலாம், யார் வேணா கட்சி தொடங்கலாம். அது ஜனநாயக உரிமை. இவங்களை தவிர எந்த கட்சியும் இருக்கக்கூடாது. வேற கட்சி இருந்தா ஒண்ணு கூட்டணியில சேர்த்து நல்லா நசுக்கி அவங்கள பேச விடாம பண்ணிது. இது எல்லாத்துலயும் பார்த்தோம். விசிகே திருமாவட்டம், கம்யூனிஸ்ட் கட்சியாகட்டும், எல்லார்கிட்டையும் பார்த்தோம் கூட்டணி கட்சிகள். அதை தாண்டி மற்ற கட்சிகளா இருந்தா ஏதோ ஒரு கேஸ போடு, ஏதோ ஒண்ணு பண்ணு, அவங்களை எப்படியாவது ஆஃப் பண்ணு, கட்சியை கலைங்க. இதுதான் இவங்களோட இன்னைக்கு நல்லாட்சி. இதுதான் திராவிட மாடலோட ஜனநாயகம் இல்லையா? இன்னைக்கு மக்கள், ஏன் மக்கள் கட்சியை விடுங்க, ஃபர்ஸ்ட் திமுக காரனுக்கே திமுகல மரியாதை இல்ல. ஸ்டாலின் வாரிசு தவிர எந்த திமுக காரன் அவன் வந்து பாவம் அயலாத உழைச்சிருப்பான் திமுக, அவனுக்கே இன்னைக்கு மரியாதை இல்லை திமுகல. மக்கள் எங்க மரியாதையை எதிர்பார்க்கறது கேக்குறேன். சாதாரண மக்கள், ஒரு பாமர மக்கள் இன்னைக்கு குரல் எழுப்ப முடியாது. இதுதான் ஜனநாயகம். இதுதான் Tamilnadu ல இவங்களோட கொடுங்கோல் ஆட்சி. மாரிதாஸ் அவர்களை ஏன் அரெஸ்ட் பண்றீங்க? என்ன அவர் பண்ணிட்டாரு அரெஸ்ட் பண்றீங்க? முன்னுக்கு பின் புறம்பா பேசினாரா, இல்லாததை வதங்கிதுக்கு பரப்பினாரா? இது வரைக்கும் நான் பார்த்த யூடியூபர்ல மாரிதாஸ் அவர்கள் தான் நல்ல ஒரு ஆதாரம் வச்சு அதை ஸ்கிரீன்ல 10 தடவை காமிப்பாரு, ஜூம் பண்ணி காமிப்பாரு, பாருங்க இந்த பேப்பரை பாருங்க, இந்த கோர்ட் ஆர்டரை பாருங்க, இதை வச்சுதான் நான் பேசுறேன்னு. இந்த அளவுக்கு ஒரு திறமையான நல்ல ஒரு ஆதாரம் வச்சு பேசக்கூடியவர் திரு மாரிதாஸ் அவர்கள். அவரை அரெஸ்ட் பண்ண உங்களுக்கு என்னையா, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அதாவது இன்னைக்கு யாரும் குரல் எழுப்பக்கூடாது. முதல்ல இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. இவங்களை அரெஸ்ட் பண்ணா அதை பார்த்து 4 பேர் பயப்படுவான்ல, எவனும் பேச மாட்டான்ல அப்படின்றது இன்னைக்கு ஒரு ஆட்சி அதிகாரமோட இவங்களோட கொடுங்கோல் ஆட்சியோட உச்ச கட்டம் இந்த கரூர் சம்பவம். இதுல இந்த புதிய தலைமுறை சேனல், அதாவது India ல நம்ம Tamilnadu ல ஒரு நல்ல பேர் வாய்ந்த சேனல், ஒரு நம்பர் 1 டாப்ல இருக்கக்கூடிய சேனல், அதை ஏன் நீங்க வந்து டேக் இதுல இருந்து ரிமூவ் பண்ணீங்க? அரசு சேனல்ல இருந்து ஏன் ரிமூவ் பண்ணீங்க? ஏன் ரிமூவ் பண்ணீங்க? என்ன அதிகாரம் இருக்கு? அப்போ இன்னைக்கு யாருமே வாயை தரக்கூடாது, யாருமே பேசக்கூடாது, எல்லாம் உங்க கண்ட்ரோல் இருக்கணும், ஃபுல்லா கண்ட்ரோலிங். அதாவது இது வந்து திமுகவோட ஒரு ஆளுமை அடக்குமுறை, அடக்குமுறை ஆளுமுறையோட எல்லை பாக்குறோம். ஏன்னா இன்னைக்கு இந்த கரூர் சம்பவம்னால இவ்வளவு நாள் அவங்க மூடி மறைச்சு வச்சிருந்த அவங்களோட எல்லா டுபாக்கூர் தனமும் இன்னைக்கு இந்த கரூர் சம்பவம் மூலமா வெளியில வருது. இப்ப வெளியில வந்தோடனே பதறி போயிட்டாங்க, பயந்து போயிட்டாங்க. அப்போ எல்லா இடத்துலயும் செக் வைக்க பாக்குறாங்க. புதிய தலைமுறை சேனல், ஒரு மீடியான்றது மக்களோட குரல், ஒரு மீடியான்றது மக்களோட குரல். நீ எப்படியா அடக்குவ? நீ எப்படி அடக்குவ? என்ன அதிகாரம் இருக்கு ஜனநாயகத்துல? திரு ஸ்டாலின் அவர்கள் திரு MK Stalin அவர்களும் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அவங்களுக்கு அடக்கிறதுக்கு, திமுகக்கு மக்கள் குரலை அடக்கி ஆளறதுக்கு Tamilnadu என்ன உங்க சொத்தாயா, உங்க பிரைவேட் ப்ராப்பர்ட்டியா? அதாவது ஒரு அரசு சேனல்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டா, அரசு கேபிள் டிவில இருந்து ரிமூவ் பண்ணிட்டா சாதாரண பாமர மக்களுக்கு ரீச் ஆகல. இதுதான் திரு Annamalai அவர்கள் இப்போ ஒரு ட்வீட்ல போட்டிருந்தாரு. சோ அவர் சொல்லிதான் எனக்கே தெரியும். அதனால இது வந்து திமுக வந்து கண்டிப்பா இன்னைக்கு விழுத்து எழுந்துக்கணும். திமுகவோட அழிவின் ஆரம்பம் இந்த கரூர் சம்பவம். இப்படி ஒரு புதிய தலைமுறை சேனலை அடக்குமுறை பண்றதுனாலையும், மாரிதாஸ் அவர்களையும் அரெஸ்ட் பண்றதுனாலையும், இந்த யூடியூபர்களையும் சாதாரண பாமர மக்கள் தவெக கட்சியை சார்ந்த சில பேர் குரல் எழுப்பினவங்களையும் அரெஸ்ட் பண்ணதுனாலையும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லா குரலையும் அதுதான் அவர் சொல்றாரு, நான் செயல்ல காமிக்கிறேன்னு. திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அந்த சுயமரியாதை நூற்றாண்டு விழா, அப்பாப்பா என்ன பேரு உருக்குதுங்க. சுயமரியாதை நூற்றாண்டு விழால அவர் சொன்ன ஒரே ஒரு உண்மை, இந்த இவங்களை நான் செயல்ல தான்ப்பா காமிப்பேன், நம்ம எல்லாம் பேச மாட்டோம் அப்படின்றது இதுலயே தெரியுது. அதாவது மக்களை அடக்கணும், ஒடுக்கணும், அவங்க அவங்க உரிமைகளை கட் பண்ணணும். அதுதானே எங்க உங்களோட ஆடுமுறை, அடக்குமுறை. இதுக்கு மக்கள் கண்டிப்பா 2026 பதில் சொல்லியே தீருவாங்க.
மேம், அதே மாதிரி அந்த ஸ்டேஜில் கூட ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, அதாவது எங்களுடைய ஒரு மாத சம்பளம் எம்பியோட ஒரு மாத சம்பளம் 1.5 கோடி ரூபா வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காரு மேம். பெரியாருக்கு, பெரியார் உலகத்திற்கு.
அதாவது இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தை தன்னோட சொந்த சொத்து, Tamilnadu ஸ்டாலின் நாடு, என் சொத்து Tamilnadu, Amithshsh வாட்டும் எந்த ஷாவாட்டும் Tamilnadu நான் பாத்துக்கிறேன், எவனும் வரக்கூடாது Tamilnadu ல, எவனும் இவங்களை தவிர Tamilnadu ல காலை வைக்க கூடாது. அடுத்து கரூர் செந்தில் பாலாஜி அவர்களோட சொத்து, நல்ல சொத்தை Tamilnadu டை பங்கு போட்டாங்க அவங்களுக்குள்ள. திருச்சி கே நேரு அவர்கள் சொத்து, அந்த மாதிரி Tamilnadu டை நல்ல பங்கு போட்டு 4.5 வருஷம் கொண்டாடி சுகமா அனுபவிச்சுட்டாங்களா? யார் பணத்துல? யார் பணத்துல? Note the point. மக்களோட வரி பணத்துல. மக்கள் ஓட உழைச்சு நீங்களும் நானும் தினம் பகல் பார்க்காம ராத்திரி பார்க்காம சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம தூக்கம் இல்லாம நம்ம ஓடா உழைச்சு ஒரு ஒரு காசு சம்பாதிச்சு வரி பணம் கட்டினா, நம்ம கட்டின வரி பணத்துல 4.5 வருஷம் நம்ம Tamilnadu ஐ சீரழிச்சுட்டு இன்னைக்கு வந்து எங்க எல்லாரோட 1.5 மாசம் சம்பளம், எம்எல்ஏ எம்பிக்களோட 1.5 மாசம் சம்பளம் 1.5 கோடி ரூபாய். இந்த 1.5 கோடி ரூபாய் Tamilnadu ல இருக்க கோவில்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? எவ்வளோ கோவில்கள், எவ்வளோ பழமை வாய்ந்த நம்ம முன்னோர்கள், நம்ம முன்னாடி இருந்த ராஜாக்கள் சேரன் சோழன் பாண்டியன் அவங்கெல்லாம் எவ்வளோ ஒரு பாதுகாத்து வந்து கட்டி இன்னைக்கு Tamilnadu ஒரு உலகம் முழுக்க திரும்பி பார்க்குற அளவுக்கு ராஜராஜ சோழர் அவரோட கோவில்லாம், பிரகதீஸ்வரர் கோவில்லாம், அந்த அளவுக்கு Tamilnadu செழிக்கும் Tamilnadu ஐ இன்னைக்கு சீரழிஞ்சு அந்த கோவில்கள்லாம் இன்னைக்கு பராமரிப்பு இல்லாம இருக்கு. எவ்வளவு கோவில் இருக்கு, 4-5 கோவில் சேர்ந்து ஒரு அர்ச்சகர். அந்த அர்ச்சகரோட ஒரு நாள் சம்பளம் பார்த்தா 10 ரூபாய் 20 ரூபாய்.
எப்படி அவங்க வாழ்க்கையை நடத்துவாங்க? இந்த 1.5 கோடி அங்க போய் கொடுக்க வேண்டியதானே? கோவில்களை காப்பாற்ற வேண்டியதானே? நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டியதானே? இல்லாட்டி சரி ஓகே அது வேண்டாம், நீங்க வந்து தூய்மை பணியாளர்கள் பாவம், பாமர மக்கள் பட்டியலினத்தார் அன்னைக்கு ரிப்பன் பில்டிங் வாசல்ல தன்னோட வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு அவ்வளவு போராடி இருக்காங்க. அவங்களுக்கு இந்த 1.5 கோடி கொடுக்க வேண்டியதானே? இல்ல இப்ப கரூர்ல மாண்டாங்களே பாவம் பாமர மக்கள், சின்ன சின்ன பசங்க, அவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தவங்க. நிறைய பேர் வீட்டுல அந்த மாண்டவங்க வந்து அந்த அந்த பர்சன் தான் அவங்க வீட்டையே காப்பாற்றக்கூடிய ஒரு நபர். அப்படி அவங்க அப்போ அவங்க வீட்டோட ஆதாயமே போயிடுச்சு. அந்த ஒரு பர்சன் போனதுனால, அந்த ஒரு நபர் போனதுனால அவங்க வீட்டோட வாழ்வாதாரமே போயிடுச்சு. அப்படி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தூக்கி அந்த 1.5 கோடி கொடுக்க வேண்டியதானே? சோ இதுதான் உங்க சுயமரியாதை. சோ மக்கள் முக்கியம் இல்ல, Tamilnadu எப்படி வேணா போட்டோம், தமிழன் எப்படி வேணா போட்டோம், தமிழ் எப்படி வேணா சீரழியட்டும், நான் என்னோட மரியாதை, என் வாரிசு முக்கியம், என்னோட அமைச்சர்கள் முக்கியம், அவங்களோட சுவிஸ் பேங்க் அக்கௌண்ட் முக்கியம். அதுக்குதான் இந்த 1.5 கோடி ரூபாய். தமிழ்நாட்டை இவ்வளவு நாள் சொராண்டியாச்சு. ஒரு ஒரு நாள் திரு எடப்பாடியார் சொல்றார், ஒரு நாளைக்கு வெறும் திருச்சி காவேரி மண்ணுல ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய்க்கு மண்ணள்ளப்படுதுன்னு. சோ ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய்னா இந்த 4.5 வருஷத்துல எவ்வளவு கோடி யோசிச்சு பாருங்க. அவ்வளவு கோடியை சொராண்டிட்டு வெறும் ஒரு பிச்சை காசு 1.5 கோடி, அதுவும் தமிழ் மக்களோட வரி பணத்துல கொடுக்கறத ஏன் அரசு கொடுக்கறதுன்னு சொல்ல வேண்டியதானே? நான் என்ன கேக்குறேன், நாங்க எம்எல்ஏ எம்பிக்கள் கொடுக்குறோம்னு ஏன் சொல்றியா? அரசு கொடுக்குதுன்னு சொல்ல வேண்டியதானே? இன்னி வரைக்கும் திரு MK Stalin அவர்கள் 4.5 வருஷமா அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சரா இல்லவே இல்லை, ஃபுல்லா ஆப்சென்ட், ஃபுல்லா லீவ்ல போயிட்டாரு. இன்னி வரைக்கும் தமிழகத்துல திமுகவோட ஒரு தலைவரா மட்டுமே தான் செயல்பட்டு இருக்காரே தவிர தமிழகத்தோட முதலமைச்சரா ஒரு நாள் கூட செயல்படல. இதுல தமிழ்நாட்டோட சுயமரியாதை, தமிழ்நாட்டு சந்தி சிரிக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டோட கேடு கெட்ட நிலைமை உலகம் முழுக்க சந்தி சிரிக்குது. இந்த அளவுக்கு ஒரு கரூர் சம்பவம்னால உலகம் முழுக்க நம்ம, அதாவது ஒரு சாதாரண ஒரு மீட்டிங், ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்து 40-50 பேர் மாண்டாங்கன்னா பரவாயில்ல, ஏதோ ஒரு பாம்பு விழுந்துருச்சு, இப்ப காசால நடக்குது, இஸ்ரேல்ல நடக்குதுன்னு சரி ஓகே. ஒன்னும் இல்லாம வெறும் ஒரு மீட்டிங்க்கு போய் 40-50 பேர் உயிர் போயிட்டாங்க, 100 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்கன்னா தமிழ்நாடோட நிலைமை என்ன? தமிழ்நாடுல ஆட்சி எப்படி இருக்கு? தமிழ்நாட்டுல நல்லாட்சி நடக்குதான்னு உலகம் முழுக்க ஒரு கேள்வி வருமா வராதா? இது தவெகவா திமுகவா எந்த கான்றது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள. ஆனா உலக மக்கள் எப்படி பார்ப்பாங்க? தமிழ்நாடோட நிலைமை இவ்வளவு கேடு கெட்ட நிலைமையா அப்படின்னு தான் உலக மக்கள் யோசிக்க மாட்டான். ஒருத்தன் நியூஸை பாக்குறவன் என்ன யோசிப்பான்? ஐயோ பாரியா அங்க ஒரு மீட்டிங் நடந்துட்டு 40-50 பேர் போயிட்டாங்களா, 100 பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களா, ஒரு மீட்டிங் கூட நடத்த தெரியாத ஒரு ஆட்சி, ஒரு கேடு கெட்ட ஆட்சி, ஒரு கேடு கெட்ட அரசு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. அப்போ ஒரு பிசினஸ் ஆள் எப்படி யோசிப்பான்? நான் தமிழகத்தை முன் கொண்டு வரேன், தமிழகத்தை நான் வந்து முன்னாடி கொண்டு வரேன், முதலீடு கொண்டு வரேன், நீ ஏன் வெளியில எல்லாம் போற? அதாவது இன்னைக்கு ஒரு பிசினஸ் ஆள் இந்த நியூஸை பார்த்து என்ன யோசிப்பான்? ஐயோ தமிழகத்துல என்னது சேஃப்டியே இல்லை, ஒரு மீட்டிங் போனா கூட சேஃப்டி இல்லை இருக்கு போல இருக்கு, ஆட்சியே சரியில்லை போல இருக்கு, அரசே சரியில்லை, நம்ம போய் தமிழ்நாட்டுல முதலீடு செய்ய வேண்டாம் அப்படின்னு தானே யோசிப்பான். சோ இன்னைக்கு தமிழ்நாட்டை தலைகுனிய வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க சந்தி சிரிக்க வச்ச ஒரே ஆட்சி இந்த டுபாக்கூர் மழுப்பல்கள் ஆட்சி, திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் தலைமையில.
மேம், உங்கள் அற்புதமான கருத்துக்கள் இளைய பாரதோட வந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
மிக்க நன்றிமா.